வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். தீராத கடன் பிரச்சனை, நிறைய பேர் கடன் பிரச்சனைக்காகத்தான் இன்னைக்கு நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்படுறம்மா, எங்களால் வாழவே முடியலை, ஒரு மனிதர் இறப்பு நிலைக்கு போறாங்க, அதை யோசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய கொடுமை. தாங்க முடியாத துயரத்துல தான் அப்படி ஒரு யோசனையே வரும். அந்த மாதிரி யோசனையை கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா முதல்ல கடன் வாங்கவே கூடாது, இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழணும். இருந்தாலும் கிரக அமைப்புப்படியோ நேர காலங்கள் சரியில்லாம கடன் வாங்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறதுங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு இல்லையா? சூழ்நிலைகள் சரியில்லாம நம்ம ஏன் வாங்குறோம், எதுக்கு வாங்குறோம்னு நமக்கே தெரியாத அளவுக்கு நம்ம கடன் வாங்கிடுறோம் இல்லையா? அதை அடைக்கக்கூடிய தன்மைங்கிறது கண்டிப்பா கிடைக்கிறதே கிடையாது. அதற்கான சந்தர்ப்பம் கூட கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் சொல்லலாம், கடன் அடைக்கணும்னா உழைப்பை கூட்டுங்க, கஷ்டப்படுங்க, என்ன சொன்னாலுமே நேர காலம் ஒத்து வந்தால் தானே அந்த கடனை அடைக்க முடியும். தள்ளி நின்று பார்க்குறவங்களுக்கு கஷ்டம் எப்பவுமே மற்றவங்க கஷ்டம் ரொம்ப எளிமையாக தெரியும். ஆனால் அதை அனுபவிக்கிறாங்க இல்லையா, அதோட வேதனை சாதாரணமானது இல்லை, அவ்வளோ பெரிய வேதனை, அதை சொல்லில் அடங்காத வேதனை. முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கவே கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கடன் வாங்கக்கூடாது. அப்படி நேரம் சரியில்லாம தெரியாம வாங்கிட்டோமா, இந்த மாதிரி யாருக்கோ வாங்கி கொடுத்து சிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் சித்தர் ஏட்டில் எழுதப்பட்ட ஒரு பரிகாரம். சாதாரணமா கடன் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வராகி மாதிரி ஒரு செல்வாக்கியம் கொடுக்கக்கூடிய தெய்வம் எதுவுமே இல்லை. முருகன், முருகப்பெருமானும் அதே மாதிரி தான். குரு பகவான் அதை விட சிறப்பான ஒரு வரம் கொடுக்கக்கூடியவர். இன்னும் குபேரர், மகாலட்சுமி, இவங்க எல்லாமே வழிபாட்டுக்குரிய தெய்வங்கள் தான். ஆனா எதுக்காக அப்படின்னா கடன் வாங்கிட்டு எங்களுக்கு அடைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு கொஞ்சம் தான் பலன், நிறைய கிடையாது. நிறைய பலன் அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா செல்வங்கள் பெருகிறதுக்கும் நமக்கு வருமானம் கூடுறதுக்கும் அவங்க வழிவகுப்பாங்களே தவிர கடனை இருக்க மாட்டாப்புல ஏதோ ஒரு சூழலுக்கு வாங்கிட்டோம் எங்களுக்கு அடைக்க வழி கொடுங்க அப்படிங்கும்போது அதற்கான பலன் கம்மியா இருக்கலாம். ஆனால் 100% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, ஒரு எளிய பரிகாரம், ரொம்ப எளிமையா பண்ணலாம். யாரு, எந்த தெய்வம் அது? ஒரே ஒரு தெய்வம். நமக்கு நேர காலம் சரியில்லைனாலும் கிரகங்களினுடைய சூழ்நிலைகள்னால நம்ம வாங்கியிருந்தாலும் ஏதோ ஒரு ஆன்ம சாபம், திட்டுமுறைப்பாடு, இப்படி ஏதோ ஒரு ரொம்ப கெட்ட சக்திகளுடைய ஊடுபாடுனால நம்ம கடன் வாங்கியிருந்தா அதை நீக்கக்கூடிய தன்மை குரு பகவானுக்கு இருக்கு. குரு பகவானினுடைய சிலை நான் பக்கத்துல போட்டு காமிக்கிறேன். அந்த சிலை கண்டிப்பாக வீட்டுல வாங்கி வச்சிடணும். தீமைகளை ஒழித்து கடன் பிரச்சனைகளை அறவே அழித்து நமக்கான எதிர்காலத்துல செல்வாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு அருள், ஒரு அவதாரம் குரு பகவானுக்கு இருக்கு.
குரு பகவானுடைய அருள் வந்து ஒரு குடும்பத்துல இருக்கு அப்படின்னா அங்க வந்து கெட்ட சக்திகளினுடைய வேலை குறைந்து வருமானங்கள் பெருகி, வருமானம் பெருகிருச்சுனாலே போதும், நம்ம வந்து கடனை வந்து சீக்கிரம் அடைக்க முடியும். கடனை அடைக்கக்கூடிய தன்மை என்ன அப்படிங்கிற வழிகாட்டுதல்ங்கிறது குரு பகவான் கண்டிப்பா கொடுப்பார். அப்ப குரு பகவானுக்கு என்னமா ஒரு பூஜை என்னமா பண்ணணும் அப்படின்னா, குரு பகவானினுடைய போட்டோ வீட்டுல வச்சுட்டு வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல விளக்கேத்திட்டு ஐயாவுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் வெல்லம், கடலைப்பருப்பு, பச்சரிசி, தேன், வாழைப்பழம், இது எல்லாமே ஐயாவுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம். இதுல ஏதாவது ஒன்றோ அல்லது இரண்டோ கலந்து ஐயாவுக்கு நெய்வேத்தியமாக வைத்து விரதம் இருக்கணுமான்னா கண்டிப்பாக விரதம் இருக்கணும். வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். விரதம் இருந்து உங்களால முடிந்த ஒரு காணிக்கைய ஒரு மண்கலயம், புது மண்கலயம் வாங்கி வெள்ளை துணியில மஞ்சள் நனைச்சு உண்டியல் மாதிரி ரெடி பண்ணிட்டு, இல்லை உண்டியல் வாங்கி வைக்கிறோமா அப்படின்னா உண்டியலாக கூட வாங்கி வைக்கலாம். குரு பகவானுக்கு உரிய ஒரு காணிக்கை, அது 11 ரூபாயா இருக்கலாம், உங்களால முடிஞ்சது 101 ரூபாய் வச்சாலும் சரி, 1000 ரூபாய் வச்சாலும் சரி, உங்களால முடிந்த ஒரு மகாலட்சுமி காணிக்கை. அந்த காணிக்கையை அந்த உண்டியல்ல போட்டுட்டு அழகா ஒரு மண் விளக்கு ஏத்திட்டு இந்த நெய்வேத்தியங்கள்ல ஏதோ ஒரு விஷயம், அந்த நெய்வேத்தியத்தை ஐயாவுக்கு படைச்சிட்டு மறுநாள் காலையில செய்யக்கூடியதுதான் முக்கியமான ஒரு விஷயம். என்னம்மா அப்படின்னா, ஐயாவுக்கு முத நாள் சாயந்தரம் படைத்த அந்த நெய்வேத்தியம் மறுநாள் காலையில கண்டிப்பாக ஒரு ஜீவராசிக்கு போய் சேரணும். அது வந்து ஒரு வீட்டை சுத்தி நீங்க வச்சு அதை எறும்புகள் சாப்பிட்டாலும் சரி, இல்லை புற்றுக்கு பக்கத்துல வச்சு அதை சாப்பிட விட்டாலும் சரி, இல்லை ஒரு பிரசாதமா நாங்க ரெடி பண்ணியிருக்கோமா அப்படின்னா ஒரு வாயற்ற ஜீவன், கோமாதாவா இருக்கலாம், பைரவரா இருக்கலாம், மனிதர்களுக்கு கொடுக்க கூடாதாமா அப்படின்னா இல்லை. மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடியது இந்த நெய்வேத்தியம் போய் சேரவே தேவையே இல்லை. நீங்க சாப்பிடலாமா அப்படின்னா நீங்களும் சாப்பிடக்கூடாது. வைத்த நெய்வேத்தியம் வாயில்லா ஜீவன்களுக்கு போய் சேரணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு ஆறு இருக்கு, கடல் இருக்கு, அதுல மீன் இருக்கு, நாங்க போய் போடுறோம்னு சொன்னாலும் சந்தோஷம். அதுக்காக வீட்டுல கலர் மீன் வாங்கி வச்சுட்டு அதுக்கு போடுறோம்னு சொல்லக்கூடாது. எங்க வீட்டுல பைரவர் இருக்காரு, அவருக்கு கொடுக்கலாமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. தெருவோரத்துல இருக்கக்கூடியது, பசியோட இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசிகளுக்கு கொடுக்கணும். இல்லைன்னா புத்துக்கு சுத்தி போடணும், இல்லை வீட்டை சுத்தி வந்து வச்சு விடணும். மற்ற ஜீவராசிகள் வந்து அதை சாப்பிடணும். இந்த முறை வந்து எவ்வளவு நாளைக்கு பண்ணலாமா அப்படின்னா, உங்களுடைய கடன்கள் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கிறத உங்களால உணர முடியும். கால சூழல் அளவு கிடையவே கிடையாது. கடன் அடைக்கிற வரைக்கும் நீங்க தாராளமா செய்யலாம். தட்சிணாமூர்த்தியை வணங்கலாமான்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். அம்மா கடனுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி வச்சு வணங்கலாமா அப்படின்னா, குரு பகவான் தான் கண்டிப்பாக கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குன்னு சித்தர்களினுடைய ஏட்டுல ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காங்க. குரு பகவானினுடைய அந்த ஒரு கருணையும் அந்த ஒரு பார்வையும் பட்டுட்டா போதும், எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையும் ரொம்ப எளிமையா ஒரே வாரத்துல கண்ணுக்கு நமக்கு தெரிஞ்சிடும், பரவாயில்ல கடன் அடையுது அப்படின்னு. நான் சொன்ன ஒரு முறைகளை தவறாமல், ஒரு துளி கூட தவறாமல் கரெக்டா நீங்க பண்ணிக்கிட்டே வாங்க. கடன் பிரச்சனை முழுமையாக தீர்ந்த பிறகு அதற்கு பிறகு வழிபாட்டை வேணா நம்ம குறைச்சிக்கலாம். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.